108 எங்க இருந்தாலும் தெளிவுக்கு பிடிக்கிற மகன்
வீரர்கள் இடைவெளி விட்டு நில்லுங்க. இடைவெளி விட்டு நில்லுங்க. வீரர்களே, கோமாளி இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இடைவெளி விட்டு
மாவீரன் மணிக்காலை சார்பாக
கமிட்டியாளர் கொஞ்சம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
சலுக்கன்குளம் மலைச்சாமி சண்டியர் சண்டியர்
கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க.
ஜெயில் பாசறை குழு மாவீரன் ஜெயில் பாசறை குழு மாடியா.
கருப்பு எங்க இருந்தாலும் உடனடியாக மஞ்சள் தொழில் வரும்படி உங்களை அன்போட கேட்டுக்கொள்கிறோம்.
ஏண்டா வாய்ப்பு கொடுக்கல, வாய்ப்பு கொடுங்க.
வாங்குறவங்க எடுத்துட்டு வாங்க. மாட்டுகளுக்கு மூக்கணாங்கயிறு அவுக்க முடியல, வாங்குறவங்க கூடாது. கமிட்டியின் சார்பாக கமிட்டி இளைஞர்கள் யாருமே இல்ல, 3 பேர் தான் நிக்கிறாங்க இங்க.
பாரம்பரியம் பாசறை மாடு
வரது லைன்ல வாங்க. மனுஷன்
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இளைஞர்கள் எஸ்கேடி விஜய் இளைஞர்களை கூட்டிக்கிட்டு
லட்சிகா
வந்தவாசி உடையநாச்சி அம்மன் கோவில் காலை.
இங்க வந்துட்டு
வந்தவாசி உடையநாச்சி அம்மன் கோவிலின் காலை. அப்ப எங்க பேர் எங்க இருக்கு?
பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? சும்மா நில்லுங்க, வர செப்பலை போட்டுக்க எச்சரிக்கை.
108 எங்க இருந்தாலும் தெளிவுக்கு பிடிக்கிற மகன். அப்புறம்
ஒரு அன்பான வேண்டுகோள். முன்னாடி
மாவீரன் மணிக்காலை திருக்கலைஞர் வாசல் அட விழாக்கு பாப்பாக்கு பெரிய
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இளைஞர்கள் மாடு
தொழுவுக்குள்ள மாடு வருது, ஆள் ஓரமா இருந்துக்க. தொழுவுக்குள்ள மாடு வருது, ஆள் ஓரமா இருந்துக்க.
வர்ற மாடு சித்தார்த்தன் மாடு, கோமாள் வெட்டி கருப்பு வீட்டுக்கு வந்த மாடு சிங்கம்புணரி சித்தார்த் மாடியா.
108 ஆம்புலன்ஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக தொழிலுக்கு முன்னாடி வரவும்.
சரி முறையை கருப்பு கருப்புசாமி கோயில் ஒரு புள்ளியா
5 வயசுல
கோமாளியோட்டி இளைஞர்கள் எங்கே
நெஞ்சு ஊக்கம் அந்த பெரிய ஓவா போட்டுங்க பரிசு வாங்க.
இளைஞர்கள் கோமாளியோட்டி இளைஞர்கள் வீரர்களை ஒதுக்கி விடுங்க. யாரும்
பாசாங்கர வீசக்கார கருப்பையா மாடுதான்.
பாசாங்கிற வீசக்கார கருப்பை மாடு,
பாசாங்கர வீசக்கார கருப்பையா மாடு சண்டியர் மாடு சண்டியர்.
சண்டியர். வீரர்கள் ஒத்துழைப்பு மாட்டேன் தம்பி, கொஞ்சம் தள்ளி நின்று நல்லா வேலை.
பேப்பர்ல வீட்டுல இருந்து எழுதிக்கிட்டு வர வேண்டியது.
கமிட்டியாளர்கள் மாடு
பூவானிப்பட்டி சுக்காமணி கோவில் காலை சொல்லுங்க. கொடுவாடிப்பட்டி மாடுதான்.
குருவாடிப்பட்டி மர புல்லட்டு உள்ளே இருக்குங்க, உள்ளே இருக்குது.
வீரர்களே
அந்த மாட்டுக்காரங்க
கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
இந்த வர்ற ஐயா ஐயா அப்பா, ஏய் என்னடா இது கேட்ட போட்டுக்கிட்டு அசால்ட்டா வருது.
கேட்க மாட்டேங்கிறீங்க.
நம்ம ஆளு கேட்டு கட்டணும் சரியில்லை. தம்பி கேட்டு அடப்பா, அந்த கேட்டை சாத்துறா. என்னடா அதுல 10 பேரு
சாலூர் புலமின்
உங்க இளைஞர்களை கூட்டு வாங்க. மாடு ரொம்ப பத்திரமா இருங்க. ஆளு யாரு
இங்க வாங்க, உடனே இங்க வாங்க. இளைஞர்கள் யாருமே இல்ல, 4 பேர் தான் எடுக்கிறீங்க.
கோமாளி வெட்டி ஆக்கிறப்பா, கோமாளி வெட்டி ஆக்கிறது. வீரர் இந்த மாடு நொறுக்கி எடுக்குது. ஏ வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட் எந்த மாடியா?
பெரிய
ஏய் தம்பி,
பெரியாரங்கள வயது 1 மணிக்கு ஐயனார்
காலில் சிக்கிருக்கிறா லூசு போல. அதை பாக்குறவங்க காலில் சிக்கிருக்கிறா.
மாடுதான்.
ஐயா பெரியவர் சொல்ற கேளியா? ஏன் ஆத்தி அவன் ரொம்ப கொடூரமா இருக்கேன்.
பரிசிற்கு தொழு வழியாக வர வேண்டும். காவல்துறையினுடைய உத்தரவு, தொழு வழியாக வந்து பரிசை தட்டி செல்லவும். மாடுடைய உரிமையாளர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள், தொழு உள்ளே வந்து மாட்டை அழைத்து விடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்கிறேன் வீரர்களே,
தம்பி இந்தூர் மாடுறா
கொஞ்சம் இடைவெளி விட்டு நின்னுங்க.
தம்பி தம்பி மாடுகிற தம்பி இருப்பா, மாடுகிற தம்பி.
சொல்லு
உற்சாகம் தான். 40 பேர் வர்றீங்க அந்த கண்டை பிடிக்கிறதுக்கு.
சூப்பர் கண்டு, அருமை கண்டா தம்பி, நல்ல விளையாட்டு இந்த கண்டு. அண்ணு ஏண்டா களத்துல அண்ணனாலும் தம்பியாவது பார்த்தா பார்த்து கையட்டா அழகு இருக்கு, ஒரு கட்டில் இருக்கியா? கட்டிலியா?
கருப்புசாமி மாடுப்பா. ஏப்பா பெரிய மாடா கட்டுங்கப்பா, பேரு மட்டும் பெரிய மாடா கட்டு.
அழகு இருக்கு, கட்டில். அதான் அழகு, அழகு மாட்டு கட்டில். சூப்பர் கண்டு.
மாடுப்பா,
என் அன்பு தங்கச்சி மாடு, என் அன்பு தங்கச்சி மாடு அண்டா சூப்பர்.
முடி பிரம பெரும
சகல சகல
முன்கூட்டி கேட்டு
108 சூப்பர் வாங்க. விழா குழு 108 சூப்பராங்க. பரிசு
கூட 4 பேர் வந்தாங்க.
அட ஏப்பா அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற? அட என்ன நடக்குது உனக்கு? இந்த மன்றத்தை நடத்த விடு, சும்மா பேசிக்கிட்டே இருக்கிற. ஆமா, ஐயா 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 வீரர்கள் மக்கள் கத்திக்கிட்டே இருக்கிற. பேசு தம்பி, வேணாம் சொல்ல. வீர தமிழ் போயா தம்பி, வீர தமிழ் மாடு தொட்டுப்பா தம்பி, என் தங்கச்சி கூட சுடுதண்ணி காய வைக்கிறது. கோமாள் வட்டிக்கு வந்து பொம்பளை பிள்ளை வீரர்கள் வந்து யாரும் சும்மா போகக்கூடாது.
தலைப்புறா மணி செவல காலம்பா.
செவலக்காரன் செவலக்காரன் வீர தமிழ்ச்சி மாடு, தொடுப்பு மாடு.
மாடை பண்ணுங்க.
தம்பி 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 மாட்டை வெளியேற்று. மூக்கர் கோர்க்கிறனாலும் கூட கோர்த்துக்க. உன் மேட்ரு முடிஞ்சு அண்டா வாங்கிட்ட, நீ ஜெயிச்சுட்ட, வேலையை முடிச்சுட்டு போயிட்டே. சூப்பர் தம்பி தம்பி, ஏய் எச்சரிக்கையா இல்ல மாலை சின்ன மாலை மாட்டை வெளியே கொண்டு அவருப்பான், மாட்டை வெளியே கொண்டு அவருப்பான் தம்பி, மாட்டை வெளியே கொண்டு அவரியா?
வெளியே கொண்டு அவருப்பா நண்பா, மாட்டை வெளியே கொண்டு அவர் சொல்லுங்க.
கணேசன் இந்த மாடு பதறாம வா, உனக்கு பரிசு உண்டு.
சூப்பர் மாடு பிடிச்சுக்க. அருமை மாடியா. என்னடா சிங்க, வாடா வாடா. குலோஸ்ரா பின்னால இருக்கிற பூரா குலோஸ்.
வா, உன் மாடு பரிசு கொடுக்குறாங்களா? உன் மாட்டுக்கு பரிசு.
தம்பி வாழைத்தோப்பு செவலடா. டிவி 58 வாழைத்தோப்பு செவலா. பழங்கானத்தா பைக்ரா மணிமடியா பைக்ரா மணி நீ தான் நல்லா இருக்க, நீ நல்லா இருக்க, மாடு நல்லா இல்ல.
மணி தலைவராட்டா.
ஏன்டா
மதுரை மாவட்டம் மூர்த்தி பிரதர்ஸ்கான
நம்ம சொல்றது ஏதாவது கேட்கிறாங்க பத்தியா?
ஆளுங்களா சார், ரொம்ப நன்றி சார்.
ஏம கருப்பியா? யா ஆத்தாடி அத்தி ஏதோ மாடு இந்த தம்பி 11 கிலோல ஒரு மாடியா? அந்த மாடு
நீலகுமாரி தனி தலைமணி தேவர்கள் தான்.
11 கிலோல ஒரு மாடு வருது. சூப்பர் மாடு தம்பி, வெளியே போய் அவருக்கு நண்பா நண்பா வெளியே
மாட்டின் பேர் அன்பு. அது உள்ள பேரு தம்பி.
தம்பி மாட்டு
மாடு வருது உள்ளவா? மாடு மாடு வருது.
அதே மாட்டுக்காரனே.
மாடு.
கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம்.
Kattupoochi and Co. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.